செய்திகதம்பம்.
இன்றைய செய்திக் கதம்பத்தில் ஈரோடு மாவட்டத்தில் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தப் பணிகள் நடைபெற்று வருவது குறித்து ஆட்சியர் திரு கந்தசாமி செய்தியாளர்களுக்கு அளித்த பேட்டி, கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் மத்திய மீன்வள தொழில்நுட்ப வேளாண் அறிவியல் மையம் சார்பாக தொழில் முனைவோர் பயிற்சி அளிக்கப்பட்டு வருவது குறித்து எமது செய்தியாளர் வழங்கும் தகவல்கள் மற்றும் மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள் உள்ளிட்டவை இடம்பெறுகின்றன. ஈரோடு மாவட்டத்தில் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தப் பணிகள் நடைபெற்று வருகிறது. இதுகுறித்து மாவட்ட ஆட்சியர் திரு கந்தசாமி செய்தியாளர்களிடம் பேசுகையில்,
ஈரோடு மாவட்டத்தில் இருக்கின்ற எட்டு சட்டமன்ற தொகுதியிலும் உள்ள வாக்காளர் பெருமக்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோளை விடுக்க கடமைப்பட்டிருக்கின்றேன். நம்முடைய இந்திய தேர்தல் ஆணையம் கடந்த நான்கு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்திலிருந்து வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தத்தினை மேற்கொண்டு வருகின்றது. ஒரு ரெண்டாயிரத்தி ரெண்டாம் ஆண்டுக்கு அப்புறம் ஒரு இருபத்தி மூன்று ஆண்டுகள் கழித்து இப்படிப்பட்ட ஒரு வாக்காளர் பட்டியலை தூய்மைப்படுத்தும் ஒரு பணியை நாம் மேற் ஒரு பணியை மேற்கொண்டிருக்கின்றோம். அந்த வகையில் இந்த பணி சிறப்பாக நடைபெறுவதற்காக இந்திய தேர்தல் ஆணையம் பல்வேறு முன்னெடுப்புகளை செய்து வைக்கிறது. அதில் முக்கியமானது, ஒவ்வொரு அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சியினரும் ஒவ்வொரு வாக்குச்சாவடி நிலையிலும் ஒரு பிஎல்ஏ டூ எனப்படும் முகவர்களை நியமித்து அவர்கள் மூலமாக இந்த தேர்தல் ஆணையம் செய்யக்கூடிய பணிகளை முழுமையாக சரிபார்த்துக் கொள்வதற்கான ஒரு வாய்ப்பையும் ஏற்படுத்தி கொடுத்திருந்தார்கள். அந்த வகையில் வந்து நம்முடைய மாவட்டத்தில் ரெண்டாயிரத்தி இரநூத்தி இருபத்தி ரெண்டு வாக்குச்சாவடி நிலைய அலுவலர்கள் மொத்தம் இருக்கின்ற பத்தொன்பது லட்சத்தி தொண்ணூற்றி ஏழாயிரம் வாக்காளர்களுக்கு அவர்களுடைய வீடுகளுக்கே சென்று எனுமரேஷன் ஃபார்ம் எனப்படும் கணக்கீட்டு படிவங்களை வழங்கியிருந்தார்கள். இந்த கணக்கீட்டு படிவங்கள் யார் யாரெல்லாம் அங்கே குடியிருக்கலையோ அல்லது இறந்து விட்டார்களோ அவர்களுடைய பெயரெல்லாம் நீக்கி மற்ற அனைத்து நபர்களுக்கும் வழங்கப்பட்டிருக்கிறது. கடைசியாக இறுதியாக ஒரே ஒரு சதவீதம் மட்டும் நாம் கையில் வச்சுருக்கோம். அதையுமே இன்றைக்குள்ளே முடிப்பதற்கு நாம் வந்து அவர்களுக்கு அறிவுரை வழங்கியிருக்கிறோம். அந்த வகையில் வந்து நம்ம கொடுத்த டிஸ்ட்ரிபியூஷன் பண்ணப்பட்ட வாக்காளர் கணக்கீட்டு படிவங்கள் இப்பொழுது திரும்ப வாங்கக்கூடிய பணி மிக சிறப்பாக நடைபெற்று வருகிறது. அந்த வகையில் வந்து அனைத்து அரசியல் கட்சிகள் பொதுமக்களுடைய ஒத்துழைப்புடன் அதே போல் வந்து பல்வேறு துறை அலுவலர்கள் பணியில் வந்து இடம்பெற்றிருக்கிறாங்க. நிறைய வாலண்டியர்ஸும் இதில் வந்து நாங்கள் வந்து இந்த பணியில் ஈடுபடுத்தியிருக்கிறோம். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இந்த இன்றைக்கு வரைக்கும் வந்து எழுபத்தி மூன்று சதவீதம் கணக்கீட்டு படிவங்கள் நம்ம திரும்ப வாங்கினது மட்டும் இல்லாமல் அதில் வந்து ஒரு இருபத்தி ஐந்து சதவீதம் வாக்காளர்களை ரெண்டாயிரத்தி ரெண்டு பட்டியலில் இடம்பெற்றிருக்கிறார்கள் என்பதை க கண்டடிச்சிருக்கிறோம். அது போக அவங்களுடைய குடும்பத்தினரை சேர்ந்தவர்கள் வந்து ஒரு இருபத்தாறு சதவீதம் நம்ம அவங்களையும் கண்டடிச்சு இந்த இருபத்தஞ்சி சதவீதம் நேரடி வாக்காளர்களையும் புரோஜினின்னு சொல்லக்கூடிய அவங்களுடைய குடும்பத்தார் ஒரு இருபத்தாறு சதவீதம் ஒரு ஐம்பது சதவீதம் வாக்காளர்கள் ஏற்கனவே இருக்கிற வாக்காளர் பட்டியலில் இருக்கிறவங்க இப்போ வரக்கூடிய ஒன்பதாம் தேதி நாம் வெளியிடக்கூடிய வரைவு வாக்காளர் பட்டியலில் இடம்பெறுவாங்க. இன்னும் ரெண்டு மூணு நாளைக்கு நம்ம பேலன்ஸ் இருக்குது. இன்னும் இது மாதிரி அதிக அதிகப்படியான வாக்காளர்கள் வந்து அப்படியே இடம்பெறுவதற்கான ஏற்பாடு நம்ம செஞ்சுருக்கோம். இது போக வந்து அந்த ரெண்டு வகையிலும் சேராத நோ மேட்சிங்னு சொல்லக்கூடிய கேட்டகரி வந்து கொஞ்சம் இருக்குது. அவங்களுக்கு வந்து நம்ம வந்து ஒன்பதாம் தேதி வரைவு வாக்காளர் பட்டியல் வெளியிட்டதுக்கப்புறம் அவர்களுக்கு வந்து உங்களுடைய வாக்காளர் பட்டியலில் உங்கள் பேர் இடம்பெறுந்தது, ஆனால் ரெண்டாயிரத்தி ரெண்டு வாக்காளர் பட்டியலை அடிப்படையாக கொண்டு உங்களுக்கு எந்த தொடர்பும் இல்லாதனால உங்களுடைய இருப்பிடத்திற்கான ஆதாரங்களை கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நோட்டீஸ் கொடுத்து அவங்களையும் நாங்கள் முழுமையாக சேர்த்துருவோம். அப்போ நம்ம வந்து தகுதியான வாக்காளர்கள் ஒரு பகுதியில் இருக்காங்கன்னா அவங்க அனைவரும் சேர்ப்பதற்கான அனைத்து ஏற்பாடுகளும் செய்யப்பட்டிருக்கிறது.
கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் மத்திய மீன்வள தொழில்நுட்ப வேளாண் அறிவியல் மையம் சார்பாக தொழில் முனைவோர் பயிற்சி அளிக்கப்பட்டு வருகிறது. இதுகுறித்து எமது செய்தியாளர் தரும் தகவல்கள்.
கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் உள்ள கிருஷ்ணகிரி, காவேரிப்பட்டினம், சின்னாறு, கெலவரப்பள்ளி, பாம்பாறு உள்ளிட்ட இடங்களில் தென்பெண்ணை ஆற்றின் நீர் சேமிப்பு பகுதிகள் உள்ளன. இதில் நாள்தோறும் பழங்குடியின மக்கள் மீன் பிடித்து விற்பனை செய்து அன்றாட வாழ்வாதாரத்தை மேம்படுத்தி வருகின்றனர். இவர்களின் மேம்பாட்டுக்கு உதவும் வகையில் மத்திய அரசு பழங்குடியினர் மேம்பாட்டு திட்டத்தை செயல்படுத்தி வருகிறது. பழங்குடியினர் அன்றாடம் ஈடுபட்டு வரும் தொழிலில் கூடுதல் தொழில்நுட்பத்தை வழங்கி அவர்களை சிறந்த தொழில் முனைவோராக மாற்றுவது இந்த திட்டத்தின் நோக்கமாக உள்ளது. அதன்படி கொச்சியில் உள்ள மத்திய மீன்வள தொழில்நுட்ப நிறுவனம் வேளாண் அறிவியல் மையத்துடன் இணைந்து கிருஷ்ணகிரி அருகே உள்ள ஏ மோட்டூர் கொத்தப்பள்ளி கிராமத்தைச் சேர்ந்த இருபத்தி ஐந்து பழங்குடியின மக்களுக்கு முதல் கட்டமாக மூன்று நாட்கள் மீன் சார்ந்த உணவுப் பொருட்கள் தயாரிப்பு பயிற்சியினை தொடங்கியுள்ளது. குறிப்பாக குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை விரும்பி உண்ணும் வகையில் மீன் முட்களை முழுமையாக அகற்றி உயர் ரக உணவகங்களில் தயாரிக்கும் விதவிதமான மீன் உணவுகளை இலவச பயிற்சியுடன் தயாரிக்கும் வகையில் பயிற்சியினை வழங்கினர். மத்திய பழங்குடியினர் மேம்பாட்டு திட்டத்தின் மற்றொரு சிறப்பாக இலவச பயிற்சியுடன் மீன்பிடிக்க தேவையான வலைகள், படகு, பாதுகாப்பு கவசங்கள் வழங்குவதுடன் மீன் விற்பனை செய்யும் அங்காடிக்கு தேவையான பாத்திரங்கள் அனைத்தும் இலவசமாக வழங்கப்படுகிறது. இதன் மூலமாக பழங்குடியினர் இலவச பயிற்சி பெற்று தொழில் முனைவோராக எளிதில் மாற வாய்ப்பு ஏற்பட்டுள்ளது. கிருஷ்ணகிரியிலிருந்து ராஜா சின்னத்தம்பி.
சேலம் மாவட்டத்தில் அரசு பள்ளி மாணவர்களின் திறமையை வெளிக்கொண்டு வரும் வகையில் மாநில அளவிலான கலைத் திருவிழா நடைபெற்றது. இதுகுறித்து எமது செய்தியாளர் வழங்கும் செய்தி தொகுப்பு.
மாணவர்களின் கலைத்திறமையை வெளிக்கொணரும் வகையில் ஒன்பது மற்றும் பத்தாம் வகுப்பு பயிலும் மாணவ மாணவியருக்காக மாநில அளவிலான கலைத்திருவிழா பள்ளிக்கல்வித்துறை சார்பில் சேலத்தில் நடத்தப்பட்டது. அரசு பள்ளி மாணவர்களுக்காக நடத்தப்பட்ட இந்த போட்டிகள் பசுமையும் பாரம்பரியமும் என்ற தலைப்பில் கலை திருவிழாவாக நடத்தப்பட்டது. மாவட்ட அளவிலான போட்டியில் கலந்து கொண்டு வெற்றி பெற்ற மாணவ மாணவியர் இந்த கலை திருவிழாவில் கலந்து கொண்டு தங்களது திறமையை வெளிப்படுத்தினர். பரதநாட்டியம், தெருக்கூத்து, நாடகம், நாட்டுப்புற பாடல் போட்டிகளில் மாணவர்கள் அசத்தினர். இதேபோன்று மணலை கொண்டு சிற்பம் செய்யும் போட்டியில் கலந்து கொண்ட மாணவ மாணவியர் தங்களது திறமையை வெளிப்படுத்தினர். இதை போன்ற போட்டிகள் அரசு பள்ளி மாணவ மாணவியரின் திறமையை உலகிற்கு எடுத்து சொல்லும் விதமாக அமைந்துள்ளதாக கூறுகிறார் சேலம் மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் மகேஸ்வரி.
இந்த கலைத்திருவிழாவின் மூலமாக அரசு பள்ளி மாணவர்கள் பல்வேறு வெளிநாடுகளுக்கு சுற்றுப்பயணம் மேற்கொள்வதற்கும் வாய்ப்பு அளிக்கப்படுகிறது. அவர்களிடம் பொதிந்துள்ள கலைத்திறன்களையும் வெளிக்கொணரும் விதத்தில் இது வருவதனால் அவர்களுடைய கல்வி கற்கும் ஆர்வம் அதிகரித்துள்ளது, இடைநிற்றலும் குறைந்திருக்கிறது.
பாரம்பரிய கலைகளான தெருக்கூத்து, பறை இசை, காவடி ஆட்டம், பொய்க்கால் குதிரை ஆட்டம் உள்ளிட்ட பிரிவுகளில் மாநிலம் முழுவதும் இருந்து வந்திருந்த மாணவ மாணவியர் தங்களது திறமையை வெளிப்படுத்தி அசத்தினர்.
இந்த மணல் சிற்பத்தில் வந்து நான் மாமல்லபுரம் டெம்பிள் பண்ணியிருக்கேன். இது வந்து எங்களுக்கு கவர்மெண்ட் ஸ்கூலில் படிக்கிறோங்கிறது வந்து எங்களுக்கு வந்து ரொம்ப பெருமையாக இருக்குது. இதெல்லாம் பண்ணும்போது எங்களுக்கு உள்ள இருக்க திறமையெல்லாம் வந்து வெளிப்படுத்துகிறாங்க இது மூலியமாக.
நான் என்ன செவ்வியல் இசையில் ஃப்ளூட்டில் கலந்துக்கிட்டேன், புல்லாங்குழல் பாட்டில். அதில் வந்து இவ்வளோ தூரம் ஸ்டேட் அளவு வந்திருக்கேன், எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது.
நாங்கள் பசுமையும் பாரம்பரியம் என்ற தலைப்பெடுத்து காவடி, பறை, ஒயில் ஒயில் குதிரை, கரகம் வச்சு ஆடினோம்.
இந்த கலைத்திருவிழாவில் மாநிலம் முழுவதும் உள்ள அனைத்து மாவட்டங்களைச் சேர்ந்த அரசு பள்ளி மாணவ மாணவியர் ஐந்தாயிரத்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். தமிழ்நாட்டின் தொன்மை சிறப்பு, நாகரீகம், பண்பாட்டு சிறப்புகளை பறைசாற்றிடும் வகையில் மாணவ மாணவியரின் கலைத்திருவிழா அமைந்திருந்தது என்பது குறிப்பிடத்தக்கது. சேலத்திலிருந்து விஜயகுமார் குணசேகரன்.
மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள் அமைதி மற்றும் நிலையான மனம் சமூகத்தின் அமைதிக்கான விதையாக உள்ளது என்றும் இது உலக அமைதி மற்றும் ஒற்றுமைக்கான அடித்தளமாக விளங்குகிறது என்றும் குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு கூறியுள்ளார். ஆந்திர மாநிலம் அமராவதியில் பொதுத்துறை வங்கிகள் மற்றும் காப்பீட்டு நிறுவனங்களுக்கான அலுவலகங்களுக்கு மத்திய நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் இன்று அடிக்கல் நாட்டினார். பிரதமர் திரு நரேந்திர மோடியின் தொலைநோக்கு தலைமையின் கீழ் நீர் பாதுகாப்பு, நீர் மேலாண்மை மற்றும் நிலையான குடிநீர் வசதி ஆகியவற்றுக்கு உயர் முன்னுரிமை அளிக்கப்பட்டு வருவதாக ஜல்சக்தித்துறை அமைச்சர் திரு சி ஆர் பாட்டீல் கூறியுள்ளார். இரண்டாவது கட்ட வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தப் பணிகள் நடைபெற்று வரும் பனிரண்டு மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களில் தொன்னூற்றொன்பது புள்ளி நான்கு மூன்று சதவீத கணக்கீட்டு படிவங்கள் வாக்காளர்களுக்கு வழங்கப்பட்டுள்ளதாகவும் எழுபத்து நான்கு சதவீத பூர்த்தி செய்யப்பட்ட படிவங்கள் பதிவேற்றம் செய்யப்பட்டுள்ளதாகவும் தேர்தல் ஆணையம் கூறியுள்ளது. லடாக்கைச் சேர்ந்த சுற்றுச்சூழல் ஆர்வலர் சோனம் வாங்சுக் தொடர்பாக ராணுவ தலைமை தளபதி ஜெனரல் உபேந்திரா திவிவேதி தவறான தகவல்களை கூறுவது போன்ற வீடியோ சமூக வலைதளங்களில் பாகிஸ்தானைச் சேர்ந்த ஊடகங்களால் பகிரப்பட்டு வருவது முற்றிலும் போலியானது என்றும் செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பத்தில் இந்த வீடியோ உருவாக்கப்பட்டுள்ளது என்றும் மத்திய அரசு கூறியுள்ளது. இந்திய ஆயுதப்படைகளின் நம்பகத்தன்மையை குலைக்கும் வகையில் இது பகிரப்பட்டுள்ளது என்றும் அதிகாரப்பூர்வ தகவல்களை மட்டுமே பகிர வேண்டும் என்றும் மத்திய அரசு கேட்டுக் கொண்டுள்ளது.
இத்துடன் இன்றைய செய்திக் கதம்பம் நிறைவு பெறுகிறது.